கௌதமி, பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு போட்டுட்டு வாமா.
ஏன் மாமியார்னா இவங்க எந்திரிச்சு போய் சாப்பாடு போட்டு சாப்பிட மாட்டாங்களோ? உட்காந்த இடத்துல சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கணுமோ?
என்னம்மா என்னம்மா முணுமுணுக்கிற?
இல்லைங்க அத்தை, உங்களுக்கு பசிக்குன்னு வேகமா சாப்பாடு போட்டனா அந்த சத்தம். இந்தாங்க சாப்பிடுங்க.
இது என்ன குழம்பு?
சாம்பாருங்க அத்தை. ஏன் சூப்பரா இருக்குதா?
இது என்னடி சாம்பார் தண்ணி மாதிரி இருக்குது?
தண்ணி மாதிரி இருந்தாதான் அது சாம்பாரு, கெட்டியா இருந்தா அதுக்கு பேரு சட்னிங்க அத்தை, சட்னி.
நான்லாம் எப்படி தெரியுமா சாம்பார் வைப்பேன்? பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் பார்த்துட்டு வாசம் அப்படி வருதும்பாங்க.
இப்படியே நீங்க பெரிய பருப்பு மாதிரி பேசிட்டு இருங்க. ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாளைக்கு சாம்பார்ல பருப்புக்கு பதிலா உங்களை எடுத்து போட்டு சாம்பார் வைக்க போறேன்.
ம்ம். சமைக்க தெரியலனாலும் வாய்க்கெல்லாம் ஒன்றும் குறைச்சலே இல்லை.
சரி விடுங்க, அடுத்த டைம் நீங்க கேக்குற மாதிரி புளி நிறைய ஊத்தி நல்லா கெட்டியா வச்சு தரேன்.
நீ ஒன்றும் தனியாலாம் புளி ஊற்ற வேண்டாம். நீ சமைக்கிறன்னு சொன்னதுமே என் வயித்துல புளி கரைச்சிருச்சு.
ம், இந்த கிழவிக்கெல்லாம் சமைச்சு போட்ட மாதிரி என்ன சொல்லணும்.